அரசாங்கம் ஆட்சிக்கு வரக்கும் போது சொன்ன காரணம் தான் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அவங்க நீக்கிறேங்கிற காரணம். அது பயங்கரவாத தடுப்பு சட்டம் எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் பல பேருக்கு எதிராக பாவிச்ச ஒரு சட்டம். இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை எடுக்க சொல்லி ஐக்கிய நாடு சபை மனித உரிமை ஆணைக்குழு கூட சொல்லியிருந்தது. இந்த சூழ்நிலை அரசாங்கம் வரக்குள்ள நாட்டை ஜனநாயக ரீதியாக முன்னுக்கு கொண்டு போகிறது தான் சொல்லிட்டு வந்தாங்க. அதோடு இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அவங்க நீக்கிறேன்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருந்தாங்க. அந்த சூழ்நிலை நான் காண்றோம், கடந்த 22ஆம் தேதி சனிக்கிழமை ஒரு முஸ்லிம் இளைஞர் ஒருவரை பலஸ்தீனுக்கு சார்பாக இஸ்ராயலுக்கு எதிராக செயல்பட்டதுக்காக அவரை வந்து கைது செஞ்சு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை வச்சு டிடென்ஷன் ஆர்டரை கொடுத்து 90 நாளைக்கு வச்சிருக்காங்க. இதை இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கிறேன்னு சொன்ன அரசாங்கம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பாவிச்சு பலஸ்தீனுக்கு சப்போர்ட்டாக பேசுனதுக்கு, சப்போர்ட்டாக செயல்பட்டதுக்காக இந்த செஞ்ச செயல்பாடு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு தெரியும், இந்த இளைஞன் வந்து விசேஷமாக பலஸ்தீனுக்கு ஆதரவாக தான் அந்த செயல்பட்டது. எங்களுக்கு இந்த நாட்டில் தற்போது இருக்க அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கிற பிமல் ரத்நாயக்க பலஸ்தீன ஃப்ரெண்ட்ஷிப் இந்த செயல்பாடுகள் இருக்கிற ஒரு ஆள். அவர் பலஸ்தீனத்துக்காக சொலிடாரிட்டி மூவ்மெண்ட்லேயும் தலைவராக இருக்கிறார். அந்த சூழ்நிலையில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொல்கிற அரசாங்கம், அந்த அரசாங்கத்தில் உறுப்பினர்கள் கூட ஆதரவாக இருக்கக்குள்ள பலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு முஸ்லீம் இளைஞனுக்கு எதிராக இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பாவிச்சு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்று பயணத்துக்கு ஆரம்பமானு தான் எங்களுக்கு நாங்கள் காண்றோம். அதோடு நாங்கள் காண்றோம், இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் மூலம் இந்த கைது செய்யப்பட்ட இந்த முஸ்லீம் இளைஞன் சம்பந்தமாக எம் ரஷ்டி அவருடைய பேர். அவர் அப்போ அந்த அவரை தடுத்து வச்ச சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் பேசக்குள்ள போலீஸால் ஒரு ஊடக அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. எப்போ வெளியிட்டிருக்கிறாங்க? 30ஆம் தேதி. இந்த ஊடக அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க? அவங்க இது சம்பந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணணுமா, சொன்னது பிழையாம், ஆனாலும் செஞ்சது சரி, சொன்னதும் சரி, கைது செஞ்சது சரி, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் டிடென்ஷன் ஆர்டர் போட்டது சரி, இதெல்லாம் உண்மை. அப்படி இருக்கக்குள்ள இந்த இளைஞன் சம்பந்தமாக, இந்த எம் ரஷ்டி சம்பந்தமாக இன்னும் அவங்களுக்கு விமர்சனம் செய்யணும்னு தான் வச்சிருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு தெரியும், தற்போது பலஸ்தீனில் 50,000க்கு மேலே மக்கள்ல கொலை செஞ்சிருக்குது. இது பெரிய ஒரு அநீதி, உலகத்தில் நடந்த பெரிய அநீதியாக வந்திருக்கு இந்த செயல்பாடு. இது முழு உலகமே எதிர்க்குது. முழு உலகத்தில் இதுக்கு எதிராக போராட்டம் இருக்குது. இந்த போராட்டங்களை நாங்கள் காண்றோம். இந்த அரசாங்கத்தில் பிரதிநிதிகள் கூட இருக்கிற நாங்கள் கண்டோம். இந்த சூழ்நிலையில் இப்படியான செயல்பாடை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதோட பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இங்கே பல அமைப்புகள் இருக்குது. இந்த அமைப்புகள் இப்போ என்ன செய்யுது? எல்லாம் வாய மூடி இருக்குது. நாங்கள் காண்றோம், மஹிந்த ராஜபக்சையும் ஒரு வகையால் எடுத்துக்கொண்டால் பலஸ்தீனத்துக்கான ஆதரவான ஒரு இயக்கத்தில் தலைவர். அவரோட பெயர் போட்டு யசர் அரஃபத் இந்த பலஸ்தீன் அங்கே ஒரு ரோடை கூட பேர் போட்டு சூட்டியிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் இந்த பலஸ்தீனத்தில் இவ்வளவு பெரிய அநீதி நடக்குள்ள எல்லாம் வாய மூடிட்டு இருக்கிறாங்க. இது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிற செயல்பாடு. முழு உலகத்தில் பலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்படுற செயல்பாட்டுக்கு நாங்கள் ஒன்றாக இருக்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் சொல்கிறோம், அரசு தற்போது இந்த செஞ்ச செயல்பாடு திரும்பவும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அமுல்படுத்தி இப்படியான செயல்பாடு செஞ்சு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.